பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வக்பு வாரிய மசோதா தொடர்பான கூட்டுக்குழு அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் காரசார விவாதம் நடைபெற்றிருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் திமுக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
வக்ஃபு வாரிய திருத்த மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய அறிக்கை மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கரால் தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கூட்டுக்குழுவினுடைய உறுப்பினர் மேதா குல்கர்னி தாக்கல் செய்த பொழுது கடும் எதிர்ப்பு என்பது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட நிலையில் அவை அந்த அறிக்கையில் இருந்து எதிர்க்கட்சி குறிப்புகள், அதாவது எதிராக கொடுக்கப்பட்ட குறிப்புகள் என்பது அறிக்கையில் இடம்பெறவில்லை. எனவே அறிக்கையை ஏற்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடுமையான ஒரு அமளியில் ஈடுபட்டார்கள். விதிமுறைப்படி அவை செயல்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை திருச்சி சிவா பேசும் பொழுது முன்வைத்தார். குறிப்பாக தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஆளுநர்கள் எத்தனையோ மசோதாக்களை காரணங்களின்றி நிராகரிக்கிறார்கள். அவ்வாறு இந்த அறிக்கையும் நிராகரிக்க வேண்டும். மிக முக்கியமாக வக்ஃபு மசோதாவில் அனைத்து கருத்துக்களும் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே முன்வைத்து பேசினார். அப்பொழுது குறுக்கிட்ட மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு எந்த ஒரு அவை குறிப்பும் நீக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்த பொழுது கடுமையான எதிர்ப்பை திமுக எம்பிக்கள், குறிப்பாக திருச்சி சிவா, அப்துல்லா உள்ளிட்டோர் முன்வைத்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்துக்களை முன்வைத்தார். பொய்யான கருத்துக்களை கூறி அவையை திசை திருப்ப முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீது நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டை வைத்த நிலையில் கடுமையான ஒரு எதிர்ப்பை திமுக எம்பிக்கள் முன்வைத்ததை அடுத்து இருவருக்கும் நிர்மலா சீதாராமன் மற்றும் திமுக எம்பிக்களிடையே கடும் வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. அதன் பின்னர் குறுக்கிட்ட அவைத்தலைவர் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்த நிலையில் கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா மீதான அந்த ஒரு அறிக்கையை ஏற்றது எந்த ஒரு விதத்திலும் நியாயமற்றது என்ற ஒரு கருத்துக்களை கோஷங்களாக எழுப்பி அவையிலிருந்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவருமே வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவருடைய வெளிநடப்பு என்பது அவையை மதிக்காத ஒரு தன்மையை காட்டுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை மத்திய அமைச்சர் JP Nadda தற்பொழுது முன்வைத்து பேசி வருகிறார். பாலா,
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.